வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் மெத்தட் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும் நம்பர். நேற்றே நம்ம கொடுத்தல சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் All board A board B board C board மாற்றி போட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த நம்பருங்கிறது நமக்கு சூப்பராகவே வின்னிங் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நம்ம முழுக்க முழுக்க என்ன பண்ணுறோம், நீங்களும் நானாக கெஸ் பண்ணுறது கிடையாது. பேட்டர்ன் என்ன சொல்லுதோ அதை நம்ம பண்ணுறோம். நம்ம நிறைய டைம் இந்த மாதிரி பேட்டர்ன் மெத்தடு நம்ம சூப்பராகவே வின்னிங் எடுத்துருக்கோம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு நிறைய பேர் வந்து நீங்கள் கெஸ்ஸிங் நம்பரோட பேட்டர்ன் நம்பரை தான் ரொம்ப நம்புவாங்க. அது நானும் அப்படி தான். நானும் வந்து போடும்போது முதல்ல நான் பேட்டர்ன் நம்பருக்கு தான் முதல்ல இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். நிறைய வின்னிங் வாங்கியிருக்கேன் அதில், அதனால தான். சரியா? அது மாதிரி உங்களுக்கு அது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நிறைய பேர் வந்து பேட்டர்ன் மெத்தட் மட்டுமே யூஸ் பண்ணுற ஆளுங்க நிறைய பேர் இருப்பீங்க. பட் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? பேட்டர்ன் மெத்தடே ரொம்ப சூப்பராக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் ஏதாச்சும் மேட்ச் ஆகுதா, பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு நம்பர் என்ன, இந்த ட்ரா நம்ம ஆடுறோம் அப்படின்னா இந்த ட்ராவில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்காமல் அதோட நெளிவு சுழிவுகள் தெரியாமல் நம்மளால் ஆடக்கூடாது. ஆடனா அது வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியும். அதனால் நீங்கள் இது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக உங்களோட பெண்டிங் நம்பரை தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரியா? ஏன்னா நீங்கள் எடுத்திருக்க நம்பரும் நான் கொடுக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதுலேருந்து வின்னிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். அதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதான் நம்ம ஒரு கெஸ்ஸராக என்னுடைய கடமை நான் நினைக்கிறேன். சரியா? அதனால் நினைக்கிறேன் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் பெண்டிங் நம்பரே நிறைய பேர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது மாதிரி பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியமாக தெரியுது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏன் அதே மாதிரி வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 36 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து நமக்கு 9. இது நாலோட சேர்த்தா 3 போர்டுமே பெண்டிங் ஆயிரும். பட் இருந்தாலும் பார்ப்போம் இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு. சரியா? இப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கும். ஒன்றாம் நம்பரும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே ரெண்டுமே நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளில் பெண்டிங்கு. சரியா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 1. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்தவரை அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து ஒரு 11, சி போர்டில் வந்து நமக்கு 26. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு 3 போர்டுமே இதில் ரெண்டு போர்டில் ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. 26 நாளாக நமக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒன்பதாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இங்கே பாருங்கள், அஞ்சாம் நம்பர் இங்கே 503 வந்துச்சா 1 2 3 4 5 6 7 8 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 9 நாள் பெண்டிங் இருக்குது. பட் நாம் பார்ப்போம் நாளைக்கு வருது, இன்றைக்கி வருதா இல்லையான்னு. சரியா? அதுபோக நமக்கு சி போர்டு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்கன்னா சி போர்டுலையும் எனக்கு ஒரு சில நம்பர் மேட்ச் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அப்போ அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 13 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக நிற்கிது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க அப்படின்னு நம்புவோம். ஏன்னா நமக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. 13 நாள்னு சொன்னோம்னா அதுவும் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 10 நாள் தான் இருக்குது. இங்கே தப்பாக தான் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஓகே, கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏ பி போர்டில் வந்து ஒரு 4 நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 2, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக பெண்டிங். இதுலேயே 2 போர்டு பெண்டிங், ஏழாம் நம்பரும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்ப்போம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 3, பி போர்டில் ஒரு 14, சி போர்டில் நேற்று வந்துச்சு எட்டாம் நம்பர். இனி பி போர்டில் மட்டும் ஒரு நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. பாப்பா எப்படி வருதுன்னு. எனக்கு எட்டாம் நம்பர் கணக்கில் வருதான்னு கேட்டால் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு 0 இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 4, 5, சி போர்டில் 4. சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் நமக்கு 5. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது ஆல்மோஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று நமக்கு ட்ரையல் நம்பர்னு சொல்லி என்ன கொடுத்தாங்கன்னா 799ங்கிறதான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் நமக்கு karunya வந்து 500 அப்படிங்கிற நம்பரை ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா 500 தான் இருந்துச்சு. அதுக்கு முதல்ல வந்து நமக்கு வேறு ஒரு கம்பெனி ஆடினாங்க, அது பூஜா பம்பர் ஆடினாங்க. அப்போ அதில் வரல. அப்போ அதுக்கடுத்து நமக்கு 048ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. சரி, அது போக நமக்கு 732ங்கிறது நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்க, அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ட்ரா நம்பர் வைஸாக கூட 732 அதை பேச வச்சு கூட ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பட் எனக்கு அது கணக்கில் வரல, வேறு மாதிரி கணக்கு வந்திருக்கு. அதுக்கு போக நமக்கு இதில் வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொன்றா கொடுத்துருவோமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4, அதாவது 4 8 5 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அது ஏற்கனவே இங்கே இருக்குது பாருங்கள். அதே மெத்தடை நமக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் சி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு அந்த இடத்துல மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏன்னா 8 4 5 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 4 8 5ங்கிற அந்த நம்பரை திரும்ப கொண்டு வரேன். மேக்ஸிமம் வந்து 4 8 5 வந்து அஞ்சாம் நம்பர் வந்துடும். அப்படி வந்தால் கூட நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி இங்கேயும் நமக்கு அதே மெத்தடை தான் நமக்கு இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. அவருங்க கணக்கு கிட்ட வரும். அதே மாதிரி இங்கேயும் அதே மெத்தட் தான் கொடுத்துருக்குறாங்க. சரியா? அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்கள் நமக்கு வரணும். ஏன்னா ஏற்கனவே இங்கேயும் நமக்கு 4 8ங்க பாருங்கள், 5 8 4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பரு சி போர்டில் மேட்ச் ஆகுது எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். அந்த 8 5 4 இது 3 தொடர்ந்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். இங்கேயும் அதே தான்.
தொடர்ந்து இங்கேயே வருது, இங்கேயே வருது. நிறைய இடத்துல உங்களுக்கு நான் காமிப்பேன் உதாரணத்துக்கு. அது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. சரியா? பட் அது மாதிரி ஆடினா கூட நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக 8க்கு 5 ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அஞ்சாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஆமாம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். பட் அது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க அஞ்சாம் நம்பர், எங்கேயுமே ஆடுற ஃபஸ்ட்டு ஆடினாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எதுவும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கிற மாதிரி தான் தெரியுது. திரும்ப போட்டு பார்த்தாலும் நமக்கு அதான் காமிக்குது. சரியா? அந்த மாதிரி வந்தால் எடுத்துக்கலாம். பட் அதே போக நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 4 5 3 அப்படிங்கிற நம்பர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? 4 5 3 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அது நமக்கு பி போர்டுக்கான வாய்ப்பை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா பி போர்டில் வந்து 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அடுத்தது நமக்கு 3ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்கணும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அது மாதிரி நிறைய இடத்துல வந்திருக்கு. 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் 5க்கு 3 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரியா? அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தான் ஆடுவாங்க. பட் அது மாதிரி இருக்குதான்றதையும் நீங்கள் பாருங்கள். எனக்கு அது மாதிரி காமிக்குது. பட் எடுத்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 4, 4க்கு அப்புறம் 5, 5க்கு அப்புறம் 4, 4க்கு அப்புறம் உடனே அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன், தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி காமிக்குது. பட் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 4க்கு 5 4 3ன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஏன்னா தொடர்ந்து அது மாதிரி இங்கேயும் வருது பாருங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? தொடர்ந்து இங்கேயும் நமக்கு அது மாதிரி வருது 5 4 3 அப்படின்னு. அது மாதிரி 5 4 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைங்க எனக்கு அந்த இடத்துல 6ஆம் நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 4க்கு 6 ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க அப்படின்னு 4 6ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 6 4 6ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏன் அது 5 4 6ன்னு மாற்றக்கூடாது? மாற்றறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ 6ஆம் நம்பர் எதுவும் பி போர்டில் வருது அப்படின்னா கூட 3 6ங்கிற ரெண்டு நம்பர். அதாவது நம்ம என்ன பண்ணால் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். பி போர்டில் வந்து நமக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பர் 3, செகண்ட் நம்பர் 6ஆம் நம்பர். சரியா? இதே மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஏன் நம்ம இது எழுதாமல் இருக்கோம்னா இங்கே பேட்டர்ன் நமக்கு உங்களுக்கு சொல்ல முடியாதனால தான். சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து பி போர்டு பாருங்கள். நம்ம வந்து ஏ போர்டு, அதே மாதிரி பி போர்டு, சி போர்டு 5 3 6. ஓகேவா? எப்படின்னு படிக்கலாம். அடுத்து நமக்கு இந்த 0 வந்து அதிகமாக என்னங்க வருதுன்னா 0 வந்து 2ஆம் நம்பர் வரும். பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், 9 0 2. அப்போ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 9 2 0 அப்படிங்கிற அந்த மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏ போர்டு 2 3 5 அதுக்குள்ளே மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். இது மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.